ஆரம்ப விலைனா எவ்வளோ சார்?
ஆல்டோ காரு, மாருதி எயிட் ஹண்ட்ரட்லாம் வெறும் ஐம்பதாயிரத்துலேருந்தே கிடைக்குதுங்க. ஆ, இண்டிகாலாம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு வண்டி கொடுத்தாங்க.
ஐம்பதாயிரத்துல கிடைக்குது. ஓ, முப்பதாயிரத்துக்கு இல்லைங்களா?
ஆ,
இந்த பாருங்க, முப்பதாயிரத்துக்குலாம் கூட கார் கொடுத்துருக்காங்க.
வெறும் த்ரீ லேக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, இந்த கார் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. எண்பது லட்ச ரூபாய் வருதுங்க புதிய காரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃப்ளட் வெஹிக்கிள் கிடையாது. நீங்கள் போய் ஷோரூமில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வெஹிக்கிள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி தரோம் சார்.
ஓகே,
நீங்கள் இன்ஜினில் எது இருந்தாலும் நாங்களாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் செஞ்சு கொடுக்குறோம்.
நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக சார். வெறும் மூணு எழுபத்தஞ்சு கொடுக்குறங்க, டீசல் காருங்க. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த சேனல் ஸ்வைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஒரு பர்சன்ட் மட்டும் கமிஷன் கொடுத்தா போதுமானது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் பண்ணி தரோம் சார். எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரோம்.
ராஜ கணபதி கார் சேலமுக்கு வந்திருக்கேன். ஸோ சார் இருக்கார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா
வணக்கம் வாடிக்கையாளர்களே, நல்லா இருக்கேன் சார்.
சார்? இப்போ சொல்லுங்கள், நிறைய விதமான கார்ஸ் வந்து வச்சிருக்கீங்க. ஆக்சுவலி உங்கள் சார் கடைக்கு நான் உள்ளே வரும்போது சேலம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கார் ஷோரூமுங்க. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கார்ஸ், கார் கடல் மாதிரி பெருசாக அவ்வளோ வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அவ்வளோ கார்ஸ் வச்சிருக்கீங்களா சார்? இப்போ ஆரம்ப விலை கார் அப்படிங்கன்னா எந்த ரேட்ல இருந்து ரேஞ்ச் ரோவர் கார்லாம் வச்சிருக்கீங்க? ஆரம்ப விலைனா எவ்வளோ சார்?
ஆல்டோ காரு, மாருதி எயிட் ஹண்ட்ரட்லாம் வெறும் ஐம்பதாயிரத்துலேருந்தே கிடைக்குதுங்க. ஆ, இண்டிகாலாம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு வண்டி கொடுத்தாங்க.
ஐம்பதாயிரத்துல கிடைக்குது. ஓ, முப்பதாயிரத்துக்கு இல்லைங்களா?
ஆ,
இப்போ பாருங்க, முப்பதாயிரத்துக்குலாம் கூட கார் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இப்போ இப்போ சார் ஹையாக பார்க்கும்போது உங்ககிட்ட ரேஞ்ச் ரோவர் கார் இருக்குது, பென்ஸ்லாம் வச்சிருக்கீங்க. இப்போ வந்து உங்ககிட்ட ஃபினான்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் எப்படி சார்?
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் பண்ணி தரோம் சார். எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரோம்.
நேம் ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரிலாம் இப்போ கார் வாங்குறோம்.
நாங்களே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தோம் sir.
Okay,
Inbuilt compulsory sir, name transfer compulsory.
கம்பல்சரியாக பண்ணி கொடுத்துருவீங்க.
எந்த விதமான இதுவும் இல்லாமல் நாங்களே பண்ணி கொடுத்தோம் சார்.
ஓகே சார். சார் இப்போ நீங்கள் நிறைய கார்ஸ் வச்சிருக்கீங்க, எனக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட வந்து கார்ஸ் வாங்குறத மட்டும் தான் பண்ண முடியுமா, இல்லை எங்ககிட்ட கார் இருக்குது உங்ககிட்ட விற்கணும்னு நினச்சா கூட?
தாராளமாக சார். நீங்கள் பார்க் பண்ணலாம். பார்க் அண்ட் சேல் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் இருக்குது.
ஓகே,
நீங்கள் டைரெக்டாக கேஷ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
கேஷும் வாங்கிக்கலாம், எல்லாம் பண்ணி தருவீங்க.
எல்லாமே பண்ணித்தரோம்
இப்போ நாளைக்கு ஒரு காரில் சின்ன ப்ராப்ளம் பண்ணால் கூட உங்ககிட்ட வந்தால் நீங்கள் பண்ணி தருவீங்களா?
சார். சர்வீஸ் ரெக்கார்டு வெஹிக்கிளுக்கு ஒன் இயர் வாரண்டி தரோம் சார்.
ஓகே,
நீங்கள் இன்ஜினில் எது இருந்தாலும் நாங்களே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் செஞ்சு கொடுக்குறோம்.
நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக சார்.
சூப்பருங்க சார். நிறைய கார்ஸ் வச்சுருக்கீங்களே, எனக்கு கொஞ்சம் நிறைய கார்ஸ் கொஞ்சம் ப்ரைஸோட எல்லாமே டீட்டெயிலாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
வாங்க சார், பார்த்துக்கலாம்.
பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார். இது ரேஞ்ச் ரோவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. Second owner, premium cars. யாராவது ப்ரீமியம் கார்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இங்கே சேலம் வாங்க. வெறும் ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தாலே இந்த கார் நீங்கள் வாங்கிக்கலாம். பதினஞ்சு லட்ச ரூபா, பன்னெண்டு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேங்க. த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும், இந்த கார் நீங்கள் வாங்கிக்கலாம். எயிட்டி லேக்ஸ் வருதுங்க. டூ தௌசண்ட் டுவெல்லுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, செகண்ட் ஓனர். ஸோ எல்லாம் ஃபுல்லி லோடட் ஆட்டோமேட்டேஷன் ஆட்டோமேஷனுங்க. பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளாஸ் வந்துடும் சார். ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். ஃபுல் பேக் ஃபுல்லாகவே, டாப் ஃபுல்லாகவே கிளாஸ் தான்.
ஏர்பேக், ஏபிஎஸ், அலாய்ஸ் எல்லாம் வந்துடும் சார். இன்பில்ட்டு ப்ரீமியம் செக்மெண்ட்டு, ரொம்ப நல்லா இருக்கும் டிரைவிங்க்கு. சார் இது பொலிரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. வெரி லோ மைலேஜ், வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு வந்து வெறும் டாப் மாடல் பத்து லட்சத்தி எழுபத்தையாயிரம் கொடுக்குறேங்க. இது எர்டிகா பாருங்க, ஒரு டாக்டர் வண்டிங்க, ஒரே ஓனரு, வெரி லோ, ஒன்று இருபத்தொன்று சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரெண்டு டயர் புதுசுங்க. வண்டி single hand, top end Z D I top model. உங்களுக்கு விலை வந்து வெறும் எட்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் கேட்குதுங்க. எட்டு கீழே வாங்கி தரேங்க. சார் இது பாருங்கள், டஸ்டரு டீசல் காருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. டீசல் கார் இந்த விலையில் உங்களுக்கு sedan type car, sorry S U type car எங்கேயுமே கிடைக்காது. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி பதினேழு டஸ்டர். சார் ஹுண்டாய் வென்யூ, நல்ல ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கு நல்ல காரு, ரொம்ப மைலேஜ் நல்லா வருங்க. டீசல் காருங்க, வெறும் எண்பதாயிரம் கூட ஒரு டச் ஆகலைங்க. இது ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனல் கொடுக்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் டீசல் கார். சார் இது மாருதி பலினோ காருங்க, நல்ல ஸ்மால் ஃபேமிலிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். டீசல் கார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. சார் இது Nissan Micra top model X V டைப்புங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஏர்பேக், ஏபிஎஸ், அலாய்ஸ் எல்லாமே வந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வண்டி எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, வந்து வாங்கி பயனடைங்க. லோனு வெறும் ஒரு எழுபத்தையாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுங்க, மீதி அமௌண்ட்டெல்லாம் லோன் பண்ணிக்கலாம். சார் இது ஹோண்டா டபிள்யூஆர்விங்க, டாப் மாடலு. உங்களுக்கு வந்து சன்ரூஃபோட வந்துருங்க. Airbag, A B S, alloys with சன்ரூஃபுங்க. Mileage இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க ஒரு லிட்டருக்கு. விலை பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. சார் மாருதி பிரிசா இசட்டிஐ மாடலுங்க, டாப் வேரியண்ட். இதுவுமே உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க. ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கேட்குறேங்க. நேரில் வந்தீங்கன்னா ஏழு ஐம்பது கூட பண்ணித்தரேங்க, வெரி ஃபைனல். சார் இது மாருதி எஸ்கிராஸுங்க, ரொம்ப கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, டீசல் காரு. உங்களுக்கு திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. விலை வந்து ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம் வெரி ஃபைனல் கொடுக்கலாங்க. சார் இது மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க, டீசல் காரு, ஜெட்டிஐ ப்ளஸ்ஸுங்க. நல்லா லோ மைலேஜ், இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்குறது பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறேங்க. நேரில் வந்தவங்களுக்கு குறைச்சி கொடுக்கலாங்க. லோன் ஃபெசிலிட்டி எயிட்டி பர்சன்ட் உண்டுங்க. வெறும் ஒன்றரை லட்சம் கட்டினீங்கன்னா போதும், எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுக்கலாம். வெறும் ஒன்றரை லட்சம் போதும் இந்த வண்டிக்கு. சார் ஃபோர்டு எண்டோவருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, செகண்ட் ஓனரு, நாலு tyre brand new, automatic four wheel drive. தமிழ்நாட்டிலே எங்கேயும் கிடைக்காதுங்க. குட் கண்டிஷன், நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஷோரூமில் செக் பண்ணிக்கிங்க. ஃப்ளட் வெஹிக்கிள் கிடையாது. வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. நீங்கள் எங்கேயும் கிடைக்காதுங்க. ஆறு லட்ச ரூபாய் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சேலம் ராஜநந்தி காசுக்கு வாங்க, எடுத்துகிட்டு போங்க. மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, தருமபுரி ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒன்று எண்பது ஓடி இருக்குதுங்க. வெறும் மூணு எழுபத்தஞ்சு கொடுக்குறேங்க, டீசல் காருங்க. சரி இது ஹோண்டா அமேஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, டீசல் காரு, விலை உங்களுக்கு வந்து நாலு இருபத்தஞ்சி கொடுக்குறேங்க. லோன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எழுபத்தஞ்சி கிடைக்குங்க. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு model Hyundai Creta one point four diesel car. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க. வெறும் ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம் கொடுக்குறேங்க. ஒன் லேக் கட்டினீங்கன்னா போதுங்க, மீதி ஆறு லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாங்க. இது உங்களுக்கு ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. வெறும் இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம் கேட்குறேங்க. நேரில் வரவங்களுக்கு ஏழு லட்சம் குறைச்சி கொடுக்கலாங்க. Maruti Ertiga Z X I plus top variant வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. பத்து மாதம் தான் ஆகுது. பதினஞ்சு லட்ச ரூபாய் உங்களுக்கு வருதுங்க. வெறும் பன்னெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறோம். மூணு லட்ச ரூபாய் கம்மி. ரெண்டு லட்ச ரூபாய் கட்டுங்க, பதினோரு லட்ச ரூபாய் லோன் வாங்கி தரேங்க. மகேந்திரா டியூவி டி டென்னுங்க, டாப் மாடலுங்க. டீசல் காரு, எயிட் சீட்ரு போகலாங்க. உங்களுக்கு வாய்ஸ் மெயில், ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லாம் வந்துடும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரூவாய்க்கு கொடுக்குறோம். ஒன் லேக் கட்டினீங்கன்னா போதும், ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோன் கிடைக்குங்க. தமிழ்நாட்டில் எங்கேயும் இந்த வசதி கிடைக்காது. ராஜகணபதிக்கா சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸுக்கு வாங்க. நீங்கள் இந்த சேனல் ஸ்வைப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஒரு பர்சன்ட் மட்டும் கமிஷன் கொடுத்தா போதுமானது.